சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டு உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை வைத்து, இந்த முற்றுப்புள்ளி என்னால் வைக்க முடியாது, என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் அதை நீயாகத்தான் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் இந்த மந்தையிலிருந்து பிரிந்து செல்ல நினைக்கின்றார். அதாவது உன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் தனியாக பிரிந்து செல்ல எண்ணிவிட்டார். அந்த நிலை வராமல் தடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் எண்ணி கலங்குவதை நிறுத்திவிட்டு, இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம், உன் குடும்பத்திற்கு வந்திருக்கின்ற இந்த பிரச்சனை, இதனை நீ சரி செய்து விட்டாயானால் போதும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து இனி உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையையும் உன்னால் காப்பாற்ற முடியும். உன்னுடைய குழந்தை ஒன்று மனதளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த இடத்திலிருந்து பிரிந்து செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. உன் குழந்தையின் மனது சஞ்சலப்பட்டு நிற்கின்றது. அவர்கள் சொல்வதை கேட்டு விடலாமா என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இவர்களின் மனதினை அலைப்பாய விட்டு விடாமல் தடுத்து நிறுத்துவது உன்னுடைய கடமை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புது புது பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பம் எங்கிருந்து யாரால் என்ன பிரச்சனைகள் வரும் என்பதனை கழித்துவிட முடியவில்லை என்று சொல்கின்ற அளவிற்கு ஒவ்வொரு கஷ்டங்களாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரம் உனக்கு நடத்தக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் இருக்கின்ற இந்த சாயப்பா இது போன்ற செய்திகளை உன்னால் முன்னால் எடுத்து வைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். சரியான தருணம், சரியான வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை நாம் குடும்பம்தான் நமக்கு எல்லாமும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம். இங்கு ஒருவருக்கு பிரச்சனை என்றால் கூட ஒட்டுமொத்த குடும்பமும் நிலை குலைந்து போய் நிற்கும். இது போன்ற நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு உனக்காக என்றும் நான் உன்னை தேடி வருவதை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருந்துவிட்டால் அது போதும்.
இனி எந்த தருணத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்க வேண்டி வருகின்றது. எந்த நேரத்திலும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வருகின்றது இந்த வாழ்க்கை என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியான வழி தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான உண்மைகள் நிச்சயமாக என்னவென்று தெரிய வேண்டும். நான் சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இதையெல்லாம் யோசித்து எந்த விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்தித்து நீ மனமுடைந்து வேதனைப்பட்டு நிற்பது எல்லாம் போதும். இனி உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நாம் தடமாறி நிற்கும் பொழுது சரி, தடுமாறி செல்லும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு குழந்தையின் மனநிலை தடுமாறுகிறது என்றவுடன் யாராக இருந்தாலும் முதலில் பதற்றம் வரத்தான் செய்யும். ஆனால் பதற வேண்டிய நேரம் அல்ல, அவர்களை உன் வழிக்கு கொண்டு வர வேண்டிய நேரம். இதிலிருந்து பிரிந்து செல்ல இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு இவர்களின் மனதில் மாற்றங்களை கொண்டு வந்தது யார்? அந்த அளவிற்கு இவர்களின் மனதில் திருப்பங்களை கொண்டு வந்தது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும்போது இனி உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் முழுமையான திருப்தியை கொடுக்க முயற்சிகளை செய்யும் ஒரு குழந்தையினுடைய மனது கலைகிறது என்றால் அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறது என்ற அர்த்தம். ஒரு குழந்தையினுடைய மனதில் சற்றென்று மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நடக்கின்ற தவறுகளை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். அவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திப்பதும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உனக்கு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் பக்கம் துணை நிற்கிறார்கள். உனக்கு இந்த விஷயம் இதுவரையிலும் வந்து சேரவில்லை என்று. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்திற்கு அவமானம் வருவதை இவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள் என்ற அர்த்தம். எப்பொழுது கஷ்டம் வரும், எப்பொழுது வேதனை வரும், எப்பொழுது துன்பம் வரும், எப்பொழுது நீ தலைகுனிவாய் என்று இவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள் என்ற அர்த்தம். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து என் குழந்தை நீ சரியாக யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை மாறி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக உனக்கு பிறக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்தல்லவா இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துகின்ற இந்த ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
குழந்தையின் மனநிலையை மாற்ற நினைக்கின்றவர்கள் எந்த அளவிற்கு மோசமான சிந்தனைகளை கொண்டவர்கள் என்று முதலில் நீ சிந்தித்துப்பார். இவர்கள் எண்ணங்கள் எப்படி இருந்தால் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் ஒரு புறமாக வைத்துவிட்டு இனி இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உன்னோடு என்றும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால் இப்போது எதுவரையிலும் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் சரியான மனநிலையோடு நீ ஏற்றுக்கொண்டால் இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளும் உன் குடும்பத்திற்குள் சூழ்ச்சிகளை செய்கின்ற மனிதர்களையும் உன்னால் எளிதில் அடையாளம் கண்டுவிட முடியும். ஒரு குழந்தையின் மனதை மாற்றி ஒரு குடும்பத்தை அவமானப்படுத்தி நடுத்தெருவிற்கு நிறுத்த வைக்கும் இந்த மனிதர்களினுடைய மனது தெய்வத்தால் ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு மனது. இவர்களுக்கு நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து தண்டனைகள் கிடைத்தோமானால் கிடைத்தாக வேண்டும். தெய்வம் இவர்களுக்கு நிச்சயமாக தண்டனைகளை கொடுத்ததாகத்தான் வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரி செய்து உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைக்கின்ற இந்த குழந்தையை நீ உன் வசமாக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, தெளிவில்லாத ஒரு வாழ்க்கையில் தெளிவான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தை நீ சரியாக கவனிக்கவில்லை என்று தான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது நம்முடைய செயல்பாடுகள் என்னவாக இருந்தாலும் ஒரு கண் எப்பொழுதும் நம் குழந்தையின் மீது திரும்பி இருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதில் எப்பொழுதும் நாம் கவனம் இருக்க வேண்டும். இதனை புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எதையுமே நம்மால் சாதிக்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நாளை உன் குடும்பத்தில் தலை தூக்க வேண்டிய ஒரு குழந்தை மற்றவர்கள் மத்தியில் இப்பொழுதே அவமானப்பட்டு நின்றுவிட்டது என்றால் நிச்சயமாக காலம் முழுவதும் அவர்களால் அதை மறக்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும். இந்த வயது சில தவறுகளை செய்ய வைக்கும். ஆனால் வாழ்க்கை வயதை கடந்து செல்லும். அப்பொழுது பல பக்குவமான சூழ்நிலைகளை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக என்னவென்று தெளிவுபடுத்தும்.
உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை தேடி தேடி இங்கு எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கின்ற நேரம் வரும்பொழுது உனக்கான எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் உனக்கு வரும். அந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கு தெளிவான வழி எடுத்துச் சொல்லும். குடும்பத்தின் நிலையை உணர்ந்து நம்முடைய சூழ்நிலைகள் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்கின்ற குழந்தைகளின் வளர்ப்புத்தான் சரியான வளர்ப்பாக இருக்க முடியும். ஆனால் உன் வளர்ப்பை நான் குறை சொல்லவில்லை. மற்றவர்கள் இது போன்ற தீய எண்ணங்களோடு உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளினுடைய மனதை கிடைக்க நினைக்கின்றார்கள். அப்படியென்றால் இந்த இடத்தில் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது என்று தான் அர்த்தம். இனிமேலும் இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை தடுத்து நிறுத்து. நல்ல பழக்க வழக்கங்களாக இருந்தால்தான் இவர்கள் வழி தடுமாறி செல்ல மாட்டார்கள். இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எதுவுமே சரியில்லை என்பதால் தான் உன் சாயப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனையெல்லாம் உனக்காக உன் முன்னால் நான் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.